வேலும் மயிலும் சேவலும் துணை. சீர்காழிக்கு மேற்கே 4 மைலில் உள்ள கொண்டல் வண்ணக்குடி முன்னர் கரியவநகர் எனப்பட்டது. சீர்காழி பனங்காட்டங்குடி சாலையில் வள்ளுவக்குடியை அடுத்து கொண்டல் உள்ளது. இக்கோவிலில் உள்ள இறைவன் தாரக பரமேஸ்வரர் ஆவார். இறைவிக்கு தனி சன்னதி இல்லை. இந்த சிவன் கோவிலை குமார சுப்பிரமணியர் கோவில் என்றும் கொண்டல் முருகன் கோவில் என்றும் அழைக்கின்றனர். முருகனிடம் உபதேசம் கேட்ட இறைவனுடன் வந்த மகாவிஷ்ணு வழிபட்ட தலமாதலின் கொண்டல் வண்ணன்குடி என பெயர் பெற்று பின்னர் அப்பெயரே மருவி கொண்டல் வள்ளுவக்குடி என்றாகி பின்னர் கொண்டல் என்றும் வள்ளுவக்குடி என்றும் இரண்டு ஊர்களாக பிரிந்தது. 1000 ஆண்டுகள் பழமையான இக்கோவிலின் மூலவராக குமார சுப்பிரமணியரும் அவரின் இடப்புறம் சிவனார் பார்வதியுடனும் உள்ளனர். இடும்பன் சன்னதியும் உள்ளது. சுந்தரர் மற்றும் அப்பர் தேவாரப் பாடல்களில் குறிப்பிட்டுள்ளதால் இக்கோவில் தேவார வைப்பு ஸ்தலம் என்று கருதப்படுகின்றது. மாம்பழத்திற்காக தந்தை சிவனிடம் கோபித்து கொண்டு பழனி செல்லும் வழியில் முருகப்பெருமான் முதலில் இவ்விடம் வந்து அதன் பின்னரே சென்னிமலை, சிவன்மலை, வட்டமலை வழியாக இறுதியில் பழனி சென்றதாக தலவரலாறு கூறுகின்றது. இக்கோவிலின் எதிரே அமைந்துள்ள குளம் எப்போதும் வற்றாமல் இருப்பது இக்கோவிலின் சிறப்பு ஆகும். அருணகிரிநாதர் சீர்காழியில் கிளம்பி அடுத்து தரிசித்த தலம் இது ஆகும். இத்தலத்தின் முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடல் பாடியுள்ளார். KariyavaNagar Thirupugazh. அளிசுழ லளகக் காடு காட்டவும் விழிகொடு கலவி தீயை மூட்டவும் அமளியில் முடிய போது போக்கவும் இளைஞோர்கள் அவர்வசம் ஒழுகி காசு கேட்கவும் அழகிய மயிலின் சாயல் காட்டவும் அளவிய தெருவில் போய் உலாத்தவும் அதிபார இளமுலை மிசையில் தூசு நீக்கவும் முகமொடு முகம் வைத்தாசை ஆக்கவும் இருநிதி இலரை தூர நீக்கவும் இனிதாக எவரையும் அளவி போய நாப்பவும் நினைபவர் அளவில் காதல் நீக்கியன் இடரது தொலைய தாள்கள் காட்டினின் அருள்தாராய். என் இடரது தொலைய தாள்கள் காட்டினின் அருள் தாராய். நெளிபடு களம் ஊற்று ஆறு போல் சுழல் குருதியில் முழுகி பேய்கள் கூப்பிட நினமது பருகி பாறு காக்கைகள் கழுகாட நிரைநிரை யணையிட் டோரி ஆர்த்திட அதிர்தரு சமரில் சேனை கூட்டிய நிசிசரர் மடியச் சாடு வேல்கொடு பொரும்வீரா களிமயில் தனில்புக் கேறு தாட்டிக அழகிய கனகத் தாம மார்த்தொளிர் கனகிரி புயமுத் தாரம் ஏற்றருள் திருமார்ப கரியவ னகரின் தேவ பார்ப்பதி சுதகுரநல் பாவை தாள்பணி கருணைய தமிழில் பாடல் கேட்டருள் பெருமாளே. கருணைய தமிழில் பாடல் கேட்டருள் பெருமாளே. கருணைய தமிழில் பாடல் கேட்டருள் பெருமாளே.